வணக்க மக்களே, பேரிச்சம்பழம் சாப்பிட்றதுனால கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்னென்ன அப்படின்றத இந்த ஒரு பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ இதை பற்றி நிறைய விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இது போன்ற அப்டேட்டுகளை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் கேட்கணும் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய தகவல்கள், அற்புதமான விஷயங்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்து சேர்ந்துடும். இப்போ நம்ம பதிவுக்குள்ளே போயிடலாம். ஸோ வந்து நிறைய விஷயங்கள் வந்து இந்த பேரிச்சம்பழத்தில் காணப்படுது. பல சத்துக்களை கொண்ட பழமாகும். இதில் பொதுவாக வந்து அதிக இரும்பு சக்தி இருப்பதாக வந்து கூறப்படுது. ஆனால் இதில் மேலும் பல சத்துக்கள் உள்ளன. வெளிநாடுகள்ல இருந்து இந்த பழங்கள் வந்து இறக்குமதி செய்யப்படுவதனால இதற்கு வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் மதிப்புள்ளை தான். அதனால் பேரிச்சம்பழத்தை தவறாமல் தினந்தோறும் வந்து எடுத்துக்கொள்வது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. பேரிச்சம்பழத்தில் இரும்பு சத்து உள்ளதாக கூறப்படுது. ஸோ வைட்டமின் ஏ, சுண்ணாம்பு சத்து ஆகியவை இதில் வந்து நிறைஞ்சிருக்கு. இதனை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் வாதம், பித்தம், மூட்டு வீக்கம் இதெல்லாம் வந்து நிவர்த்தி ஆகிடும். இந்த பழத்தில் வந்து இரும்பு சத்து, கால்சிய சத்து, vitamin A, vitamin B1, vitamin B2, vitamin B5 மற்றும் வைட்டமின் இ சத்துகள் நிறைஞ்சிருக்கு. இவை உடலில் தசை வளர்ச்சி அதிகரித்து உடல் வலிமையை வந்து பலப்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் பேரிச்சை பழம் சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்கும் கண்டிப்பாக வந்து சாப்பிடக்கூடிய ஒரு அருமையான பழம் அப்படின்னு சொல்கிறாங்க. தினமும் ஒரு பேரிச்சம்பழம் சாப்பிட்டு வந்தால் இதயம் வலு அடைந்து அதன் ஆரோக்கியம் மேம்படும். மேலும் தினமும் 2 பேரிச்சம்பழத்துடன் ஒரு டம்ளர் பால் சாப்பிட்டு வந்தால் ரத்தம் வந்து சுத்தமடையும் அப்படின்னு சொல்கிறாங்க. பேரிச்சம்பழத்தை மற்ற பழங்களுடன் கலந்து சாலடாக செய்து சாப்பிடலாம். இனிப்பு உணவுகளை தவிர்த்து நம்ம வந்து சர்க்கரை நோயாளிகள் வந்து பேரிச்சம்பழத்தை சாப்பிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. பேரிச்சம்பழத்தில் உள்ள இனிப்பால் அவர்களுக்கு வந்து எந்த ஒரு பாதிப்புமே ஏற்படாது. ஸோ வந்து ஒரு டம்ளர் பேரிச்சம்பழத்தை அரைத்து கலந்து சாப்பிட்டு வர எலும்பு வந்து வலு பெறுவதுடன் உடல் வலிமையும் வந்து கூடும் அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கேயும் வந்து அடிபட்டிருந்தால் அதிக ரத்தப்போக்கு ஏற்படும்ல. ஸோ தினமும் வந்து பேரிச்சம்பழம் சாப்பிட்டு வந்தனால இரத்த இழப்பை வந்து விரைவில் ஈடுகட்டலாம். ஸோ வந்து வெண்குஷ்டம் இருப்பவர்கள் பேரிச்சம்பழம் சாறு குடிக்கலாம். இது ரத்தத்தில் சிவப்பணுக்களை அதிகரிக்க செய்து நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து கொடுக்கும். தினசரி இரவுல 3 பேரிச்சம்பழம் சாப்பிட்டால் சுடு தண்ணி அருந்தினால் வந்து மலச்சிக்கலை வந்து தரக்கூடிய அந்த மந்தமான மலக்குடல் சுறுசுறுப்பாகி பலம் வந்து சுறுசுறுப்பாகும், பலம் வந்து பெற முடியும் நம்மளுடைய உடலுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க.
பேரிச்சம்பழத்தில் உள்ள நன்மைகளை பெறுவதற்கு அதனை தினமும் வந்து சாப்பிட்டு வந்தாலே நமக்கு நிறைய உறுப்புகளை நம்மளால் வந்து மேம்படுத்த முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் வந்து கண்டிப்பாக இந்த ஒரு பேரிச்சம்பழம் நிறைய நன்மைகளை தான் வந்து தருது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி தினமும் ஒரு பேரிச்சம்பழம் சாப்பிட்டா அவ்வளோ நன்மைகளை வந்து வழங்குது. ஸோ முக்கியமாக வந்து இதில் இருக்கக்கூடிய ஊட்ட சக்திகள் அப்படின்றத ஒரு முக்கியமான விஷயமா சொல்கிறாங்க. ஸோ வந்து மூளை சக்தி அதிகரிக்குது. பேரிச்சம்பழத்தை உட்கொள்வது மூளை ஆரோக்கியத்திற்கு சாதகமான விளைவை ஏற்படுத்துது. இதில் வைட்டமின் பி மற்றும் கோலின் போன்றவை காணப்படுது. இது வந்து பார்த்திங்கன்னா கற்றல் மற்றும் நினைவாற்றல் திறனை மேம்படுத்த உதவுது. குறிப்பாக அல்சைமர் போன்ற நரம்பியல் கடத்தியல் நோய்களுடைய அறிகுறிகளை தடுக்க பேரிச்சம்பழம் பெரிதும் உதவுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆண்கள் பேரிச்சம்பழத்தை உட்கொள்வதனால செரிமான அமைப்பு தொடர்பான பிரச்சனைகளை வந்து தீர்க்க முடியும். இது வந்து குடல் இயக்கத்தை மேம்படுத்தவும் மலச்சிக்கலை குறைக்கவும் வந்து உதவுது. இதில் நார் சத்து அதிக அளவு நிறைஞ்சிருக்குங்க. இவை வந்து வயிற்று பிரச்சனைகளிலிருந்து நிவாரணம் அளிக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. பேரிச்சம்பழத்தில் கால்சியம், பொட்டாசியம், பாஸ்பரஸ் மற்றும் மெக்னீசியம் போன்றவை காணப்படுது. இது அனைத்து வகையான எலும்பு பிரச்சனைகளை தடுக்க உதவுது. கூடுதலாக பேரிச்சம்பழத்தை ஆண்கள் உட்கொள்வது அவர்களுடைய எலும்புகளின் வளர்ச்சி மற்றும் வலிமையை வந்து அதிகரிப்பதுடன் எலும்பு தேய்மானம் போன்ற பிரச்சனைகளுக்கு நிவாரணம் அளிக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. விந்தணு எண்ணிக்கை அதிகரிப்பு இந்த பேரிச்சம்பழம் சாப்பிட்றதுனால கிடைக்குதாம். ஆண்கள் வந்து பேரிச்சம்பழம் உட்கொள்வது அவர்களுடைய விந்தணு எண்ணிக்கை மற்றும் அதன் தரத்தை வந்து அதிகரிக்க உதவுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மையாலே இது வந்து ஃப்ளவனாய்டுகள் மற்றும் நமக்கு வந்து அந்த எஸ்ட்ரியால் போன்றவற்றை வந்து காணப்படுது. இந்த தாக்கத்தினால விந்தணுக்களுடைய தரம் மற்றும் எண்ணிக்கை வந்து அதிகரிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த விஷயம் நம்மளுடைய எல்லாருக்குமே தேவையான ஒன்று சருமம் மற்றும் முடி ஆரோக்கியத்திற்கு. பேரிச்சம்பழத்தில் வைட்டமின் சி, வைட்டமின் டி மற்றும் இரும்பு போன்ற ஊட்டச்சத்துக்கள் நிறைந்து காணப்படுதுங்க. இவை சருமம் மற்றும் முடி ஆரோக்கியத்திற்கு உதவுது. இது வந்து முடி மற்றும் சருமத்தில் ரத்த ஓட்டத்தை சீராக வைக்க உதவுது. இது வந்து இவற்றுடைய வளர்ச்சியையும் வந்து வேகமாக அதிகரிக்கும் அப்படின்னே சொல்கிறாங்க. ஸோ பேரிச்சம்பழம் சாப்பிட்றதுனால நிறையவே நமக்கு நன்மைகள் மட்டும்தான் வந்து கிடைக்குது. பேரிச்சம்பழத்தில் மிகவும் வந்து குறைவான அளவிலான கிளைசமிக் வந்து குறியீடு நிறைஞ்சிருக்கு. இதனை எடுத்துக்கொள்வது இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவுது. குறிப்பாக நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்ட ஆண்களுடைய இன்சுலின் உற்பத்தியை வந்து அதிகரிக்க பேரிச்சம்பழத்தை உட்கொள்ளலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பேரிச்சம்பழத்தை இரவு முழுவதும் தண்ணீரில் ஊற வைத்து காலை நேரத்தில் வந்து வெறும் வயிற்றில் நீங்கள் அந்த தண்ணீருடன் பேரிச்சம்பழத்தை சாப்பிட்றது நல்லது. அப்படி இல்லையா பேரிச்சம்பழத்தை உலர் பழங்களுடன் சேர்த்து சாப்பிட வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஓட்ஸு, ஸ்மூத்தி போன்றவற்றுடன் சேர்த்து பேரிச்சம்பழத்தை சாப்பிடலாம். மாலை நேர சிற்றுண்டியாக எடுத்துக்கொள்ளலாம். அப்படி இல்லையா இரவில் பாலுடன் சேர்த்து வந்து சாப்பிட்டு வரலாம், அல்லது பாலில் கொதிக்க வைத்து குடிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஃப்ரூட் சாலட்டில் பேரிச்சம்பழத்தை வந்து சாப்பிடலாம். ஆண்கள் வந்து இந்த வழிகளில் பேரிச்சம்பழம் சாப்பிட்டா அவ்வளோ நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஆண்கள் மட்டும்தானா, பெண்கள் இல்லையா? கண்டிப்பாக எல்லாருக்குமே வந்து ஈவன் நம்மளுடைய உடலுக்கு தேவையான அனைத்து விஷயங்களும் இந்த ஒரு பேரிச்சம்பழம் சாப்பிட்றதுனால கிடைக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ உடலுக்கு வந்து உறுதி தரக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னா அது வந்து வைட்டமின்களும் இரும்பு சத்துக்களும். அந்த மாதிரியான ஒரு விஷயம் இந்த ஒரு பேரிச்சம்பழத்தில் அதிகமாகவே காணப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கிடைக்கும் போதெல்லாம் நீங்கள் எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. பேரிச்சம்பழம் வந்து சுவையாக இருப்பதை தவிர அது பல நன்மைகளை தருது. அதுதான் ஒரு முக்கியமான விஷயம். ஸோ வந்து மலச்சிக்கலை போக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்மளுடைய உடலுக்கு தேவையான விஷயங்களில் இரும்பு சத்து, வைட்டமின்கள் நிறைந்த உணவுகள் எடுத்துப்போம். அதெல்லாம் வந்து ஒரு சிலது செரிமான பிரச்சனையும் மலச்சிக்கலும் உண்டாக்கும். ஆனால் பேரிச்சம்பழம் மலச்சிக்கல் பிரச்சனையை போக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது உண்மையான விஷயம் தாங்க. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ எவ்வளோ எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆரம்பத்தில் 2 மட்டும் சாப்பிடுங்க. அதன் பிறகு தினமும் வந்து 4 ஊற வைத்து சாப்பிடுங்க. உடல் எடையை அதிகரிக்க வேண்டுமானால் தினமும் 4 பேரிச்சம்பழம் சாப்பிட வேணும். ஆனால் உங்களுடைய செரிமானம் நன்றாக இருக்கும்போது மட்டுமே நீங்கள் வந்து 4 சேர்த்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஊற வைத்து சாப்பிடணும் அப்படின்னு சொல்கிறோமே, அதற்கு காரணம் என்ன? ஊற வைப்பது அவற்றில் உள்ள டானின்கள் பைட்டிக் அமிலத்தை வெளியிடுது. மேலும் அவற்றிலிருந்து ஊட்டச்சத்துக்களை எளிதில் உறிஞ்சுவதற்கு வந்து எளிதாகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பேரிச்சம்பழம் சுவை மற்றும் ஊட்டச்சத்தை பெற விரும்புபவர்கள் இரவு 8 முதல் 10 மணி நேரம் வந்து ஊற வைத்து அடுத்த நாள் காலையில் நாம் சாப்பிட்டாலே ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. எனவே மக்கள், இந்த ஒரு பதிவில் கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. இது போன்ற நிறைய அப்டேட்களை தொடர்ந்து பார்க்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.